வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பூஜை செய்யும் பொழுது கவனிக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை பற்றி நாம் பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். அதாவது நாம் தினசரி பூஜை பண்ணுவோம் இல்லையா? பூஜை பண்ணும் பொழுது நாம் பூஜைக்கு தினசரி புதிய பூக்கள், அதாவது ஃப்ரெஷ்ஷாக பறித்த பூக்களை நாம் உபயோகிக்க வேண்டும். மற்றும் அந்த பூக்கள் வாடக்கூடாது, அழுகி போயிருக்கக்கூடாது, கிழிஞ்சிருக்கக்கூடாது. மற்றும் வாசனை திரவியங்கள் போன்ற ஊதுபத்திகள், சாம்பிராணிகள் போன்றவற்றை நாம் உபயோகிக்க வேண்டும். நாம் முதலில் ஊதுபத்தி, சாம்பிராணி, விளக்கு இதெல்லாம் ஏற்றி வைத்து பிறகு நாம் பூஜையை ஆரம்பிக்க வேண்டும். அதனால் முதல்ல நம்ம பூஜையை ஆரம்பிக்கும் பொழுது நம்ம வந்து வாசனை மலர்களை நாம் உபயோகித்தால் மிக மிக சிறந்ததாகும். இரண்டாவதாக நாம் செய்யக்கூடியவை, அதாவது விளக்கு, அகல் விளக்கு ஏற்றினாலும் சரி, விளக்கு ஏற்றினாலும் சரி, நம்முடைய வலது பக்கத்தில் இருக்க வேண்டும். சாம்பிராணி, ஊதுபத்தி இரண்டும் நம்முடைய வலது பக்கத்தில் வைத்து நாம் பிறகு பூஜையை ஆரம்பிக்க வேண்டும். இதுவும் வந்து நாம் கவனிக்க வேண்டிய விஷயம். அடுத்தது பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது பூஜைக்கு உபயோகிக்கின்ற பொருட்களை நாம் வந்து எப்போவுமே பூஜை ரூமில் வைக்கணும். வேத அறையில் நாம் வைக்கக்கூடாது. பூஜைக்கு உரிய பொருட்களை பூஜை ரூமில் நாம் வைக்க வேண்டும். வேறு எந்த இடத்திலும் நாம் வைக்கக்கூடாது. அது வந்து நாம் கவனிக்க வேண்டிய விஷயம். அதே போன்று நாம் பூஜை அறையில் நாம் தேவையற்ற பொருட்களை வைக்கவே கூடாது. அதாவது சிலர் வீடுகளில் தேவையற்ற பொருட்களை, வெளியில் தூக்கி போடக்கூடிய பொருட்களை வைத்திருப்பார்கள். அப்படி வைக்கக்கூடாது. எப்பொழுதும் பூஜை அறை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இருக்க வேண்டும். மிகவும் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்றாகும்.
அடுத்தது பார்த்தோம்னா, அதாவது சிலர் வீடுகளில் பூஜை அறை படுக்கை அறையிலும் மற்றும் வரவேற்பு அறையிலும் மற்றும் வேறு இடங்களில் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது பூஜை செய்யாத நேரங்களில் அந்த பூஜை அறையை திரையிட்டு நாம் மூட வேண்டும். பூஜையின் போது நாம் இறைவனுக்கு தீபாராதனை காட்டி மற்றும் நமக்கு தெரிந்த பாடல்களை நாம் பாடி இறைவனை மகிழ்விக்கலாம். இதுவும் நாம் கவனிக்க வேண்டிய ஒன்றாகும். அடுத்ததாக பூஜை அறை எப்பொழுதும் நேர்மறை ஆற்றல் கொண்ட இடமாகும். ஏனெனில் நாம் தினமும் பூஜை செய்து கொண்டிருப்பதால் அங்கு நேர்மறை ஆற்றல் மிகுந்து இருக்கும். அந்த இடத்தில் நாம் பூஜைக்கு இரும்பு பொருட்களை உபயோகிக்க கூடாது. ஏனெனில் இரும்பு பொருள் யமனுக்கு உரியது. அது நேர்மறை ஆற்றலை கிரகிக்காது. அதனால் இரும்பு பொருட்களை எப்பொழுதும் பூஜை அறையில் நாம் வைக்கக்கூடாது. மற்றும் இறைவனுக்கு நாம் பூஜை செய்யும் பொழுது இரும்பு பொருட்களை உபயோகிக்க கூடாது. இது பூஜை செய்வதற்கு நாம் கவனிக்க வேண்டிய விஷயமாகும். அடுத்தது வெள்ளி, தாமிரம், பித்தளை, ஈயம் போன்ற பூஜை பொருட்களை நாம் பயன்படுத்தலாம். மேலும் மண்ணால் ஆன பூஜை பொருட்களை நாம் பயன்படுத்தலாம். இதுவும் பூஜை செய்யும் பொழுது நாம் கவனிக்க வேண்டிய விஷயமாகும். ஒவ்வொரு நாளும் பூஜை செய்யும் பொழுது நாம் ஒரு சிறிய பாத்திரத்தில் தண்ணீரை வைத்து பிறகு நாம் பூஜை செய்ய வேண்டும். அல்லது பஞ்சபாத்திர உதிர்ணி, அதில் தண்ணீரை நிரப்பி நாம் பூஜை செய்ய வேண்டும். ஏனென்றால் நாம் சொல்கின்ற மந்திரங்கள் மற்றும் ஸ்லோகங்கள் அனைத்தும் அந்த தண்ணீர் உள் இழுத்துக்கும், அது கிரகிக்கும் தன்மை உடையது. நேர்மறை ஆற்றலை மற்றும் மந்திரங்களை எளிதில் தண்ணீர், அதாவது நீர் கிரகிக்கக்கூடிய தன்மை உள்ளது. அதனால்தான் நாம் ஒரு பாத்திரத்தில், அதாவது ஒரு பஞ்சபாத்திர உதிரணியில் நாம் தண்ணீரை நிரப்பி பிறகு நாம் பூஜை செய்ய வேண்டும். இதுவும் கவனிக்க வேண்டிய விஷயமாகும். அடுத்த நாள் அந்த தண்ணீரை நாம் வீட்டின் கூரை மீது ஊற்ற வேண்டும். அப்பொழுது நம் வீட்டிற்குள் துர்சக்திகள், கெட்ட சக்திகள் அண்டாது என்பது நம்பிக்கை. பூஜையின் போது நாம் மணியோசை அடிக்க வேண்டும். அதாவது மணி அடிக்கும்போது வீட்டில் துர்சக்திகள், கெட்ட சக்திகள், தீய சக்திகள் இருந்தாலும் அது வெளியே ஓடிவிடும் என்பது நம்பிக்கை.
மணியின் இனிய ஓசை ஆனது வீட்டில் உள்ள துர்சக்தியை நெருங்க விடாது மற்றும் தீய சக்திகள் அனைத்தும் ஓடோடிவிடும். இதையும் நாம் பூஜை செய்யும் பொழுது கவனிக்க வேண்டிய விஷயமாகும். இந்த மணியோசையானது வீட்டில் தெய்வ சக்தியை நிலைத்து நிற்கக்கூடிய வல்லமை பெற்றதாகும். அதனால்தான் நாம் பூஜை செய்யும்போது மணி அடித்து பூஜை செய்கிறோம். தினமும் மணி அடித்து பூஜை செய்கிறவர்களின் வீட்டில் தெய்வ சக்தி அப்படியே நிறைந்திருக்கும் மற்றும் ஆரோக்கியமும் மற்றும் செல்வ செழிப்பும் சகல செல்வங்களும் நிலைத்திருக்கும் என்பது ஐதீகம். இதையும் நாம் கவனிக்க வேண்டிய விஷயமாகும். எல்லாமே சிறு சிறு விஷயம்தான். ஆனால் இதை நாம் கடைபிடித்தால் நமக்கு பயன் ஏராளம் மற்றும் சிறப்பு வாய்ந்தவை ஆகும். மற்றும் நாம் தினசரி பூஜை செய்யும் பொழுது கடவுளுக்கு ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைக்கலாம். அதாவது பால் வைக்கலாம், அல்லது உலர்ந்த திராட்சை வைக்கலாம், அல்லது கல்கண்டு வைக்கலாம், அல்லது நாம் முந்திரி, பாதாம் போன்ற பருப்பு வகைகளையும் நாம் வைத்து நாம் பிரசாதமாக நாம் இறைவனுக்கு படைக்கலாம். அல்லது சுண்டல் அல்லது பாயசம், சர்க்கரை பொங்கல் ஏதாவது ஒன்று நாம் இறைவனுக்கு படைத்து நாம் நெய்வேத்தியமாக வைத்து பிறகு மற்றவர்களுக்கு நாம் விநியோகமாக கொடுக்கலாம். மற்றும் நாம் பூஜை செய்யும் பொழுது தினசரி நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒன்றாகும். அதாவது கடவுளின் நாமத்தை நாம் உச்சரிக்க வேண்டும். ஏதாவது ஒரு நாமம், அதாவது ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்று கூறலாம். அல்லது ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா என்று கூறலாம். அல்லது ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி என்று கூறலாம். அப்படியும் கூறி நாம் ஜபித்து நாம் தூப தீபம் காண்பித்து நாம் கற்பூர ஆர்த்தி எடுத்து மணியை அடித்து நாம் பிரசாதங்களை படைத்து நாம் இறைவனை வழிபடலாம். அதாவது மந்திரங்கள் தெரிந்தால் மந்திரங்களை நாம் உச்சரித்து வாசிக்கலாம். அப்படி இல்லை என்றால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இறைவனுடைய நாமத்தை கூறி நாம் வழிபடலாம். அதாவது தினமுமே நாம் பழக்கத்தில் கொண்டு வர வேண்டும். காலை பொழுதில் எழுந்தவுடன் குளித்து நாம் பூஜை அறையை சுத்தம் செய்து படங்களுக்கு சந்தனம் குங்குமம் வைத்து மற்றும் நாம் பூஜை செய்து வந்தால் நம்முடைய வீடு லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும் மற்றும் சகல ஐஸ்வர்யம் பெருகும் என்பது நம்பிக்கை. மற்றும் தினசரி பூஜை செய்கின்ற வீடை பார்த்தால் அதில் நேர்மறை ஆற்றல் நிரம்பி இருக்கும் மற்றும் அங்கிருக்கும் மனிதர்கள் உள்ளத்தில் நேர்மறை சிந்தனையே தோன்றும் மற்றும் நேர்மறை ஆற்றல் மிகுந்த அந்த வீட்டில் மகாலட்சுமி தாண்டவம் செய்வாள் என்று நம்பிக்கை. காலையில் பூஜை செய்ய முடியவில்லை என்றால், நேரமின்மை காரணத்தால் செய்ய முடியாவிட்டால் மாலை பொழுதில் ஆறு மணிக்கு விளக்கேற்றி நாம் பூஜை செய்யலாம். எப்பவும் பூஜை செய்யும் பொழுது தோட்டப்பக்கத்தில் உள்ள கதவை சாத்திட்டு வாசப்பக்கம் உள்ள கதவை திறந்து வைத்து பூஜை செய்ய வேண்டும். அப்பொழுது வாசலில் மகாலட்சுமி வருவாள் என்பது ஐதீகம். அதனால்தான் வாசக்கதவை திறந்து வைத்து நாம் எப்பொழுதும் பூஜை செய்ய வேண்டும். நாம் எப்பொழுதும் கற்பூர ஆரத்தி சுவாமிக்கு காட்டும் பொழுது மற்ற அறைகளுக்கும், அதாவது hall, dining room, kitchen, bedroom மற்றும் வாசல் வாசப்படியிலும் நாம் கற்பூர ஆர்த்தியை காட்ட வேண்டும். அப்பொழுதுதான் நேர்மறை ஆற்றல் எல்லா இடத்திலும் பரவி நம் வீட்டில் நிறைந்து இருக்கும், அப்படியே இருக்கும் என்பது ஐதீகம். மற்றும் கற்பூர வாசனையால் வீட்டில் உள்ள பூச்சி அனைத்தும் அழிந்துவிடும் என்பது நம்பிக்கை. தினமும் நாம் பூஜை செய்ய வேண்டும் என்பது நம் பழக்கத்தில் கொண்டு வந்தால் நாம் அதை தினமும் செய்வோம். நாம் செய்கின்ற பழக்கம் ஒவ்வொன்றும் அது நமக்கு நன்மையை தரும் என்பது நம்பிக்கை. அப்பொழுது நம் மனமும் உடலும் தூய்மையாகவும் மற்றும் சுறுசுறுப்புடனும் மற்றும் தைரியத்துடனும் நம்பிக்கையுடனும் நாம் ஆற்றல் மிகுந்தவராக இருப்போம் என்பது நம்பிக்கை. என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதாவது பூஜை செய்யும் பொழுது நாம் கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்களை பற்றி நாம் விரிவாக பார்த்தோம். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். எப்பவும் நாம் ஷேர் செய்யும் பொழுது நமக்கு மன திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படுகிறது. நமக்கு ஒரு புண்ணியமும் கிட்டும். நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு பதிவுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.